அன்பு உறவுகளே, இன்றைக்கி பச்சை பட்டாணி, முக்கடலை, அவரைக்காய், கேரட்டு இந்த காய்கறிகள் வச்சு குருமா குழம்பு செய்தேன் வீட்டில். அந்த குருமா குழம்பு எப்படி செய்தேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அன்பு உறவுகளே, நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க. பெரிய வீடியோவில் ஹைப் ஆப்ஷன் கொடுப்பாங்க, அந்த ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாயிண்ட்ஸும் கொடுங்க. அன்பு உறவுகளே, காய்கறிகள் எல்லாமே உடலுக்கு நிறைய சத்துக்களை கொடுக்குது, ஆரோக்கியத்தை கொடுக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்தது இந்த காய்கறிகள். வாழ்க்கையில் எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான லட்சியங்கள், குறிக்கோள் இருக்கும் நிச்சயமாக. அந்த குறிக்கோளை நாம் அடையணும்னா ஆரோக்கியமான உடல் நலம் நமக்கு இருக்கணும். அதனால் இந்த காய்கறிகளை அன்றாடம் நீங்கள் உணவுகளில் சேர்த்து சாப்பிடுங்க. இன்றைக்கி குருமா குழம்பு வச்சேன். தேங்காய் ஏற்கனவே பாதி தேங்காயை உடைச்சி சட்னி அரைச்சிட்டேன். இன்னும் பாதி தேங்காய் இருந்துச்சு, அதனால் இன்றைக்கி குருமா குழம்பு வச்சுட்டேன். ரேஷனில் அரை கிலோ முக்கடலை அரிசி பருப்பு வாங்கும்போது வாங்கியிருந்தேன். அந்த முக்கடலையை ஒரு 200 கிராம் நேற்று நைட்டே நல்லா புடைச்சிட்டு சுத்தம் பண்ணி 4-5 முறை நல்லா கழுவிட்டு நல்ல பாத்திரத்தில் தண்ணி விட்டு 8 மணி நேரத்துக்கு ஊற வச்சு ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். காலையில் எழுந்த உடனே குக்கரில் ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்து அந்த முக்கடலையும் போட்டு அது கூட கேரட்டை முதல்ல மேல் பாகம் அடிபாகம் கட் பண்ணி எடுத்துட்டு தோலை மட்டும் லேசாக சீவிட்டு நல்ல தண்ணியில் கழுவி பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அவரைக்காயை நாரை எடுத்துட்டு கழுவி அதை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கேரட்டு அவரைக்காய் ரெண்டுமே கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டேன். பச்சை பட்டாணியும் ஏற்கனவே நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். பாப்பாவும் நானும் பேங்க்குக்கு பாப்பாவோட ஜாயிண்ட் அக்கௌண்ட் வேலைக்காக போகும்போது வாங்கியிருந்தேன். அரை கிலோ 30 ரூபான்னு, அரை கிலோ 30 ரூபான்னு வாங்கியிருந்தேன் பச்சை பட்டாணி. அந்த பச்சை பட்டாணியில் ஒரு 10 பட்டாணி எடுத்து நல்லா அழகாக தோலை உரிச்சிட்டு அந்த கூடவே சேர்த்து கழுவி வேக வச்சு திட்டமாக மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு, தண்ணி விட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் வச்சு எடுத்துட்டேன். அது கூடவே வீட்டில் புடலங்காய் காய்ச்சி இருந்துச்சு. புடலங்காய் 2 நாளைக்கு முன்னாடியே கட் பண்ணி வச்சுருந்தேன். அடுத்தடுத்த காய்கறிகள் செய்யணுன்றதுனால இந்த காய் செய்ய முடியாத போயிடுச்சு. அதனால் அந்த கட் பண்ணி வச்ச புடலங்காயும் சேர்த்து குக்கரில் காய்கறிகள் கூடவே வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். காய்கறிகள் நல்லா வேகும்போது அந்த கேப்பில் இங்கே தனியாக வந்து இந்த காய்கறிகள்லாம் எடுத்துகிட்டு வச்சு உட்காந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல தேங்காயை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுட்டு தேங்காயை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸ்லைஸாக கட் பண்ணும்போதே கழுவிட்டேன். கழுவிட்டு தான் காய்கறிகள்லாம் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு காய்கறியை என்றைக்குமே நம்ம கழுவக்கூடாது. குருமா குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். வெங்காயத்தை மேல்பாகம் அடிபாகம் கட் பண்ணிவிட்டு தோலை எடுத்துட்டு 4-5 முறை நல்ல தண்ணியில் கழுவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். தக்காளி ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். தக்காளி காலி ஆகிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோவில் இப்போது நான் தக்காளி கட் பண்ணியிருக்கிறத காமிச்சிருக்க மாட்டேன். குழம்பு நல்லா தாளித்து விடும்போது தான் தக்காளியை போய் வாங்கிட்டு வந்து நான் தக்காளியும் சேர்த்தேன். வதக்கும் போதும் தக்காளி நீங்கள் பார்க்கலாம். அன்பு உறவுகளே, முக்கியமான ஒரு விஷயம், குருமா குழம்புக்கு இஞ்சி பூண்டு, பூண்டை தோலை உரிக்கிறதுக்கு முன்னாடி சின்ன உரலில் இருக்கிற அந்த மேலே இருக்க கல்லை வச்சு தட்டி அந்த தோலெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டை மட்டும் தனியாக தட்டில் வச்சுக்கிட்டேன். இஞ்சி திட்டமாக ஒரு துண்டு எடுத்து மேலே இருக்க தோலை மட்டும் சீவிட்டு அதையும் நல்லா மண் போகிற அளவுக்கு கழுவி எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சியும் பூண்டையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். தக்காளி 2 தக்காளியும் வெங்காயம் 3 வெங்காயமும் பொடியாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி தேங்காயை நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணி நல்லா கழுவிட்டு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அன்பு உறவுகளே, இப்போது நம்ம அடுத்தது தாளிக்க தான் போகிறோம். தாளிக்கிறதுக்கு முன்னாடியும் நாம் இதெல்லாம் ஒரு பக்கம் கேஸில் முக்கடலை காய்கறிகள் எல்லாமே வேகும்போது நாம் தனியாக இந்த வேலையை ஒரு பக்கம் பார்த்துட்டே இருந்தோன்னா அந்த காய்கறிகள் எல்லாமே வேகிறதுக்குள்ளே இந்த தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா தாளிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். டைமும் நமக்கு சேவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. காலையில் எழுந்த உடனேயே வேலைகள் அதிகமாக இருக்கும். நமக்கு கூட வேலை செய்யவும் யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம தான் தனியாக செய்யணும். டைமுக்கு 7:30 7:45க்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது நாம் வேலைகளை கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்யணும். அட் the same time நம்ம சைமில்டேனியஸாக அடுப்பில் ஒரு வேலை நாம் ஒரு வேலை செஞ்சால் மட்டும்தான் இந்த வேலைகளை சரிவர செய்து டைமுக்கு நம்மளால் சாப்பாடு கட்ட முடியும். அன்பு உறவுகளே, தாளிக்கிறதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தேங்காய் இது எல்லாமே கட் பண்ணிவிட்டு நேராக நான் இப்போது அடுப்பாண்ட போயிட்டேன். அடுப்பாண்ட போயிட்டு தாளிக்க வேண்டிய வேலை தான். தாளிக்கிறதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், பட்டை, லவங்கம், சோம்பு, அன்னாசி பூ, கிராம்பு இதெல்லாம் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். ஏற்கனவே எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடாயில் தாளிக்கிறதுக்கு தேவையான வாசனை பொருட்கள் நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வாசனையாக வரும். சூடு ஏறும்போதும் அப்போ வரும்போது நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிட்டு வெங்காயத்தையும் அடுத்து பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். அது கூட சிட்டிகை உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பழுத்த தக்காளி 2 தக்காளியும் நல்லா நான் பொன்னிறமாக வர வரைக்கும், தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் சிட்டிகை உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். கருவேப்பிலை மட்டும் எனக்கு கிடச்சிது. அந்த கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து பக்கத்து கேஸில் நான் வதக்கிட்டு இருந்தேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புடலங்காய் வேக வச்சது, குருமா குழம்புக்கு தேவையான எல்லா காய்கறிகளுமே வெந்து குழம்பு அவ்வளோ சூப்பராக கமகமன்னு வாசனையாக இருந்துச்சு. இப்போது நான் பக்கத்து கேஸ்லேயே வதக்கி வச்சுருந்த தக்காளி, வெங்காயம் எல்லாமே சேர்த்து இந்த குழம்புல எடுத்து விட்டுட்டேன். அது கூட அரைச்சி வச்ச தேங்காயும் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி மிக்சியில் எடுத்து ஊற்றிட்டேன். கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நாம் ஒரு சொட்டு புளியை விட்டு இறக்கணும்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. அதனால் புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுட்டேன். குருமா குழம்பு செய்ய போகிறதுக்கு முன்னாடியே முதல் வேளை புளியை ஒரு கொட்டை ஊற வச்சு தனியாக வச்சுடுங்க ரெஸ்ட்டில் ஒரு 1 ஹவருக்கு. இப்போது குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இறக்கும்போது குழம்பு இந்த பக்கம் கொதிச்சுட்டே இருந்துச்சு. நான் பக்கத்து கேஸ்லேயே தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி தனியாக எடுத்து குக்கர்லேருந்து இருக்கிற குழம்பை தூக்கி நான் கடாயில் விட்டுட்டேன். அன்புறவுகளே, இப்போ சூப்பரான குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இறக்கும்போது நீங்கள் கொத்தமல்லியை தூவி இறக்கலாம். எனக்கு கொத்தமல்லி கிடைக்கல, அதனால தான் நான் இப்போ போடலை. குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொதி வரும்போது அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. அன்பு உறவுகளே, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் ஆப்ஷன் கொடுங்க, கிளிக் பண்ணுங்கள், ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி பாயிண்ட்ஸ் கொடுங்க. நம்ம சேனலில் நாம் இலவசமாக ஏழை குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறோம். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.